மாட்டை ஓட்டப்பா, ஓட்டிவாப்பா, ஓட்டி ஓட்டி வா.
நம்ம மாட்டை பார்த்து போயிடலாம். நம்ம மாட்டை பார்த்து போயிடலாம்.
எப்பா எப்பா பரண்டாப்பட்டி பெரிய வீட்டு மதுரை பாண்டிமுனி கோயில் கலையா உள்ள நிக்கிற மாடு.
நம்ம மாட்டை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். அப்படியே.
போற மாட்டுக்கு பரிசு கொடுத்து விடுங்க. சக்தி பாண்டார் வந்த மாடு, சக்தி பாண்டாருக்கு வந்த மாடுப்பா. அட்டங்குளம் கட்டப்பா, அட்டங்குளம் கட்டப்பா. இந்த மாட்டுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழங்க ஹாட் பாக்ஸ். இந்த உள்ள நிக்கிற மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் கொடுங்க. கட்டப்பா உள்ள நிக்கிற மாடு அடுத்த விடுப்பா, டக்கு டக்குன்னு அடுத்த விடு, லேட் ஆகிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஆள் இப்படி மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு அவரு குமார், லேட் பண்ணாத. அடுத்த மாடு அவரு, அடுத்த மாடு அவரு குமார், லேட் பண்ணாம டக்கு டக்குன்னு அவரு மாடு கொடுங்க. யார் மாடுப்பா உள்ள நிக்கிறது? உள்ள நிக்கிற மாதிரி சீட்டை வாங்குங்க, சீட்டை வாங்கி கொடுத்துக்கிறோம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. போன மாடு திருச்சி மாவட்டம் பொய்யக்குடி எஸ் செல்வராஜ் மாடுப்பா. அதுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்துருங்க. போன மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக திருச்சி மாநகர் மாவட்ட செயலர் அண்ணன் செந்தில் அவர்களின் காலை. அருமடா அருமடா அண்ணன் செந்தில்நாதன் மாடுப்பா. அருமையா பா. இப்ப பள்ளிகள் அமைச்சர் ஹாட் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. அந்த மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. மாமா மூர்த்தி மலவரர் மாடு ராஜா ராங்கி பிரியருக்கு வந்த மாடுப்பா. ராஜா ராங்கி பிரியருக்கு வந்த மாடு ஏ கே மூர்த்தி மலவராயர் மாடுப்பா. உள்ள நிக்கிற மாடு கிள்ளுக்கோட்டை மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு ஒரு ஹாட் பாக்ஸ் பா. இந்த மாட்டுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ். அடுத்து விடு, அடுத்த மாடு சீட்டை கொடு. போன மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். பின்னாடி வர மாட்டை பிடிக்காத. ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடி, நல்லா பிடி, நல்லா பிடிச்சு போ. மாடு பிடி. வீர முருகன் மாடு, சூரியன் மதுபாலா மாடுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமையான பிடி மாடுபிடி வீரர் ரெண்டு பிடி. அவருக்கு பரிசு கொடுத்துருங்க. ஹாட் பாக்ஸ் பள்ளி கல்வித்துறை அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஹாட் பாக்ஸ். முடிஞ்சிருச்சா? ரைட். அடுத்த வேற என்ன? கட்டில் இருக்கா? டேபிளா? டைனிங் டேபிளா? ஃபேன் இருக்கு. ரைட்டு. திருவள்ளுக்கிப்பட்டி ஆர் எஸ் ஆர் ரமேஷ் வந்த மாடு புதுகை நேதாஜி குரூப் பையா கார்த்திக் மாடு பயிற்சிப்பா. ஃபேன் கொடுங்க, ஃபேன் கொடுத்துருங்க இந்த மாட்டுக்கு. போற மாட்டுக்கு ஃபேன் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஃபேனை கொடுத்து விடுங்க. அடுத்தது அண்டா இருக்கா? அடுத்து சட்டி குறுக்கண்டார் இருக்கு. ரைட்டு. அவருக்கு என்ன? பாயுதா, அருமையா பாயுதா மாடு. பழங்கனாங்குடி ஆர்பிஎம் மயிலா மாடுப்பா. ஆர்பிஎம் மயிலா மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. குண்டாவா? சக்தி வழங்கும் அண்டாவா? அண்டா இருக்கு. சக்தி குறுக்கண்டார் வழங்க அண்டா. அந்த மாடுபிடி வீரனுக்கு மாடுபிடி வீரன் வெற்றி பெற்ற அடுத்த மாடு எக்ஸ் முன்னாள் எக்ஸ் வைஸ் சேர்மேன் சக்தி குறுக்கண்டார் வழங்க அண்டா. கார்பரேஷன் கருப்பையாக்கு வந்த மாடுப்பா. மாமாவுக்கு வந்த மாடு கேடிஆர் தோகூர் கேடிஆர் போலீஸ் பாபு மாடுப்பா. உள்ள நிக்கிற மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா போட்டு விடுங்க. அமைச்சர் வழங்க அண்டா. கருப்பையா மாமா வந்த மாடு.
மாடுபிடி வீரர்கள் தவிர மத்தவங்க வெளியே கிளம்பிக்கங்க.
நாகராஜ் வந்த மாடுப்பா. அருமையா போய் மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடுபிடி வீரர்கள் தவிர மத்தாள் வெளியில போயிடு.
அடுத்த மாடு படி வீரம்பட்டி பதிவாளன் ராங்கி பிரியர், ரங்கராஜ் ராங்கி பிரியர், சாமிநாதன் நாங்கி பிரியர் வந்த மாடு.
மாடுபிடி வீரர்கள் தவிர மத்த
உன் மாடு மாடை ஃபாலோ பண்ணி போயிட்டு
வைக்காடு அரை சோழ மாடுப்பா. சோழ உருவிக்காடு உருவிக்காடு மாடு கண்ணாவரத்து காலம் போயிருச்சுப்பா. அது போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுமாப்ல. கண்ணாவரத்து காலைக்கு ஒரு அண்டா அமைச்சர் அண்ணன் மகேஷ் பிரியாமணி வழங்க ஒரு அண்டா. அடுத்த சீட்டை கொடு, அடுத்த சீட்டு, அடுத்த சீட்டை கொடு. போன மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க மாப்பிள்ள. கண்ணாவரத்து காலைக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. நடராஜபுரம் ராஜகோபால் மேல மாடு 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 மருது. இந்த மாட்டுக்கு உள்ளூர் சக்தி வைஸ் சேர்மன் வழங்க அண்டா. இந்த போன மாட்டுக்கு உள்ளூர் சக்தி வைஸ் சேர்மன் கொடுக்கின்றார் வழங்க அண்டா. இந்த போன மாட்டுக்கு உள்ளூர் Sakthi vice chairman ex vice chairman கொடுக்கின்றார் வழங்க அண்டா. அடுத்த மாடு சீட்டை கொடு. அடுத்த மாடு சூரிய ஒரு சிங் கிச்சா மேகா நாங்கி பிரியருக்கு வந்த மாடு.
அடுத்து அடுத்த மினிஸ்டர் சாருடைய மாடு வருது.
சாங்கிராப்பட்டி பரமசிவம் மட்டையர் மாடு. இந்த மாட்டுக்கு சக்தி வழங்க அண்டா.
இந்த மாடுக்கு அடுத்த மாடு அவர் மினிஸ்டர் சாருடைய மாடு.
உள்ளூர் எக்ஸ் வைஸ் சேர்மன் சக்தி கொடுக்கின்றார் வழங்க அண்டா. அடுத்த சீட்டு கொடு, அடுத்த சீட்டை கொடு.
இதுக்கு அடுத்த மாடு.
சூரிய சுந்தர் மாடியா காளைகளின் காதலன், உள்ளூர் மாடுபிடி வீரன், மாடுபிடி வீரன், உள்ளூர் மண்ணின் மைந்தன் சூரியூர் சுந்தர் மாடுப்பா. சுத்து மாடு புடி புடி உள்ளளிக்கிறது என் மாப்பிள்ளை மாடியா. சூரியூர் சுந்தர் காளைகளின் காதலன், அருமை விளையாட்டு மாடியா. புடி புடி மண்ணை பறிக்குது, காலை வெட்டுது. ஆயிரம் ரூபாய் எப்படியா சிறப்பு பெரிய. ஆடா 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 சூப்பரா சுத்துதுடா சுத்துடா. அருமை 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 நல்லபடி நல்லா சூப்பர் சூப்பர் ரைட்டு. இப்படி அவர் மாட்டாரு.
அவங்கள கிளியர் பண்ண சொல்லுங்க பாரு.
மாடு பாயுது, மாடு பாயுது, விடு போயிருச்சு. அவ்வளவுதான், விட்டுரு போயிருச்சு, விட்டுரு. ஒரு தூக்கிட்டு போ. எல்லாம் மாட்டுக்காரர் தான், விட்டு இல்ல. கலெக்ஷன் பாயிண்ட்ல கும்பல் நிறைய நிக்குது. கும்பகோடி சங்கர் மாடு உள்ள நிக்கிற மாடு. கும்பகோடி டி சங்கர் மாடு. இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்க அண்டா. இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்க அண்டா கொடுத்துரும்.
வாடி வாசல் மறைக்காத, மறைக்காத.
அடுத்த உள்ள இருக்க மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழங்க அண்டாப்பா. போட்டு விடு, போட்டு விடு. அடுத்து விட மாட்டேன்.
உனக்கு
அடுத்த விடு. Right right. ஆ super. செவலக்காலம் அருமையா போகுதுயா. செவலக்காலம் அருமையா போகுது.
தவிர மத்த
பவுன்ஸ் பவுடர் எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போகுதுப்பா. அட அட பறக்குது பாரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு அவரு, அடுத்த மாட்டு அவரு, அடுத்த மாடு பரிசு சீட்டை கொடுப்பா. இருப்பூர் கோவிந்தன் நாயக்கம்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. பெரிய குருமப்பட்டி வையாபுரி வீட்டுக்கு வந்த மாடு. வையாபுரி வீட்டுக்கு வந்த மாடு. வையாபுரி வீட்டுக்கு வந்த மாடு. வையாபுரி வீட்டுக்கு வந்த மாடு. அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு விட்டு ரெண்டு பேர் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும். நல்லா பிடிச்சிக்க, இடையில கட்டாத. ரைட்டு, விட்டுரு விட்டுரு. மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றா. விட்டுரு விட்டுரு. ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு சிறப்பு பரிசு கொடு. மாடு சிறப்பு, ஆடு சிறப்பு. வா ரைட், ட்ரை பண்ண விட்டுரு. மாடு ஜெயிச்சு விட்டு. ரெண்டு பேர்த்தையும் பரிசு கொடு, ரெண்டு பேர்த்தையும் பரிசு கொடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
போட்ட மத்தால
அழகு தம்பி, இந்த மாடு வெற்றி பெற்றுச்சு. சீட்டே வரல.
வருகை தந்த முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்
மாடு இருக்காத, மாடு இருக்காத, மாடு இருக்காத, மாடு இருக்காத, மாடா இருக்காத, ஏ மாடா இருக்காது.
சார்பாக எங்களை தெரிவிக்கின்றோம். அதேபோல விழா கமிட்டி சார்பாக வருவார்கள் என வரவேற்று நன்றி கூறுகின்றோம். இந்த விழாவிற்கு வருகை புரிந்த திருச்சி தெற்கு மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ரா எஸ் எஸ் ராவணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
போலீஸ் சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க.
மாடு பாக்கியா, மாடு பாக்கியா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. குள்ளவிடு குமேருக்கு வந்த மாடு ராஜசல் எஸ் கே காமராஜ் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹ் நல்லா பிடிச்சு போறான். ஒற்று மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு
மாட்டு பேரு அனில் குட்ட. பிடிச்சு பாரு. அமைச்சர் வழங்க சிறப்பு. ஆடாரு அற்புதமா சூப்பரா போதியா வேலு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அந்த மாட்டுக்கு கிச்சன் செட்டை கே காவேரி மருத்துவமனை வழங்க கிச்சன் செட்டை கொடுப்பான். அந்த போற மாட்டுக்கு காவேரி மருத்துவமனை வழங்க கிச்சன் செட்டை கொடு.
மாடு வாசல் மறைக்காத, மாடு படி வரல. இப்ப மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா. மாட்டுக்கார ஆளு வருப்பா.
மாடு ரிட்டனியா?
மாட்டு ஓடாத, கவலைப்படுப்பா. ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு டோலு போலு வந்த மாடு. இந்த பேரு மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். பர்வீன் மாடியா? லால்குடி பர்வீன் மாடு, லால்குடி பர்வீன் மாடு. அழகுடா, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழங்க பரிசு.
இப்படி ஓட்டி ஓட்டி மாட்டு ஓட்டியா.
மாட்டவரு மாடுபிடி வீரர் மழையெல்லாம் இருக்கு, வாங்கிக்க.
வா வா. அடுத்த மாடு,
இந்த மாட்டு ஓனர் வந்து எங்கே நிக்கிறீங்க?
அடுத்த மாடு
அழகுடா, மாடு வெற்றி பெற்றுச்சு. வேலு அதுக்கு ஒரு அற்புதம்டா, மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஓட்டி கொண்டாயா. மாடு ஓட்டி கொண்டா. மாடு.